சரியா? தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமீன்.
இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற இறை வழிபாட்டின் ஊடாக இன்றைய நாளிலே நாங்கள் பொது காலத்தினுடைய 16ஆம் வாரத்துக்குள் நுழைகின்றோம். இந்த நாளுடைய நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது இறைமகன் இயேசுவோடு சேர்ந்து அவருடைய சீடர்கள் அனைவரும் தாங்கள் பலவிதமான பணிகளில் ஈடுபட்டு பின்னராக அனைவரும் ஒன்று சேர்ந்து ஓர் தனிமை இடத்துக்கு சென்று செபத்தில் ஆழ்ந்திருப்பதை பார்க்கின்றோம். இதனூடாக நாங்கள் உலகிலே பலதரப்பட்ட பணிகளில் ஈடுபட்டாலும் செபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கும் அந்த செபத்தினூடாக எமக்கும் இறைவனுக்குமான உறவை ஆழப்படுத்தவும் வலுப்படுத்தவும் நாங்கள் அழைப்பு பெறுகின்றோம். எனவே மீண்டுமாக நாங்கள் செபத்தை பற்றிய புரிதல்களை பெற்றுக்கொள்ளவும் செபத்தோடு இணைந்திருந்து ஆண்டவரோடு நாங்கள் எங்களுடைய ஆழமான உறவை ஏற்படுத்தி கொள்ள இந்த நாளை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வோம்.
வானத்திலிருந்து வையகமேழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்கும் மாசற்ற அன்பே வருக. வானத்திலிருந்து வையகமேழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்கும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே வாழ்வுக்கு வாழ்வே உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக. வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக.
அன்பான தந்தை இறைவா, இந்த நாளை தந்தமை கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே எமக்கு மறை பாடசாலையில் கற்க நல்ல மறையாசிரியர்களையும் எம் பங்குக்கு நல்ல அருட்தந்தையை தந்தமைக்காகவும் எமக்கு நல்ல அருட்சகோதரிகளை தந்தமைக்காகவும் உமக்கு நன்றி.
அன்பான ஆண்டவரே இறைவா, இந்த நாளிலே வைத்தியசாலையில் நோயால் வாடும் அனைத்து நோயாளர்களையும் உம் காயப்பட்ட கரத்தால் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். அத்தோடு எங்களை பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே.
அன்பான தந்தையே இறைவா, இன்றைய நாளில் எங்களுக்கு கற்பிப்பதற்கு நல்ல ஆசிரியர்களை தந்தமைக்கு உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பின் இறைவா, நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் தேவனே. எமது திருவையை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அதிலே பணிபுரியும் ஆயர், குருக்கள், துறவியர், பொதுநிலையினர் அனைவரையும் உம் பாதம் தருகின்றோம். அவர்கள் தாமே தம் பணியை செவ்வனையே செய்ய உம் பரிசுத்தாவியின் கொடைகளை நிறைவாக பொழிந்தருள வேண்டும் என்று உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே.
அன்பின் இறைவா, இந்த நாளை தந்தமைக்கு உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே எங்களுக்கு கற்பித்த ஆசிரியருக்கும் நன்றி கூறுகின்றோம்.
அன்பின் தந்தையே இறைவா, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நேற்றைய நாள் முழுவதும் எம்மை பாதுகாத்து வந்தமைக்காக உமக்கு நன்றி தகப்பனே.
அன்பின் தந்தை இறைவா, மறையை கற்கவும் மறையை போதிக்கவும் எங்களை தேர்ந்தெடுத்தமைக்காக நன்றி.
இந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் இயேசுவின் திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு பெற்று தந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
பெற்ற பிள்ளை தகப்பனுக்கு விரோதமாக எழும்புகிறான். இவ்வேளையில் தாவீது கீலேயாத் என்ற இடத்திற்கு செல்கிறான். அங்கு அவனுக்கு பசியும் தாகமும் ஏற்படுகிறது. அவனுக்கு துணை செய்வதற்கோ நேசிப்பதற்கோ யாருமற்ற நிலையில் ஒரு மேய்ப்பன் தாவீதை நேசித்து துணையாயிருந்து அவனது பசியையும் தாகத்தையும் தீர்க்கிறான். அவனுடைய அருமையான அளவற்ற அன்பை கண்ட அவன் ஆண்டவரை காண்கின்றான். அந்த ஆண்டவரை அவன் உருவகமாக கொண்டு இந்த பாடலை தாவீது பாடுகிறான். நாங்களும் சேர்ந்து பாடுவோமா?
ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடாத்துவார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும்.
ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை.
என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கிறீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகிறீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை.
உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறைவில்லை.
மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். திருத்தூதர்கள் இயேசுவிடம் கூடி தாங்கள் செய்தவை கற்றவையெல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஓரிடத்துக்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னாரென்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலும் இருந்து கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்கள் அவரை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர் அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்காக பணி செய்த சீடர்கள் திரும்பி அவரிடம் வந்தபோது தாங்கள் செய்தவற்றை அவரிடம் கூறிய போது இயேசு அவர்களிடம் ஆறுதலாக, நீங்கள் சென்று தனிமையான ஓரிடத்தில் ஓய்வெடுங்கள் என்று கூறினார். அதேவேளை அவரை தேடி பெருந்திரளான மக்கள் வந்தபோது அவர்களுக்கு பரிவு இரக்கம் காட்டி பலவற்றை இயேசு கற்பித்தார். இறை இயேசுவின் பிள்ளைகளாய் வாழ நம் இயேசு என்னை அழைத்து நிற்பதை பார்க்கின்றேன். எனவே சீடர்கள் மீது பரிவு கொண்ட எம் இயேசு தம் வழியில் சென்று தனக்கென பணியாற்ற என்னையும் அழைக்கின்றார். ஆயரில்லா ஆடுகளைப் போல வழி தவறி செல்லும் நம் சகோதர சகோதரிகளை அழைத்து அவர்களுக்கு வழியை ஆயத்தம் செய்து நேர்மை, பரிவு, இரக்கம், கருணை போன்றவற்றை நான் கற்பித்து அவர் வழியில் ஆடுகளை அழைத்து வரும்படி நம் இயேசு எனக்கு விளக்கி நிற்பதை நான் உணர்கின்றேன். எனவே இறை இயேசுவை என் மனக்கண் முன் கொண்டு வந்து உள்ளக்கதவை திறந்துள்ளேன். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பொதுக்காலத்தின் 16ஆம் ஞாயிறில் அடியெடுத்து வைத்துள்ளோம். திருத்தூதர்கள் இயேசுவிடம் கூடி தாங்கள் செய்தவற்றை கூறிய போது அவர்களிடம் இயேசு பரிவு கொண்டு இரக்கம் காட்டியது போல் ஆயரில்லா ஆடுகளைப் போல் நாங்கள் இருப்பதைக் கண்ட இயேசு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். அவர்களை தெளிவு நிலைக்கு உள்ளாக்கினார். அதேபோல் நாமும் இறை இயேசுவின் வழிகாட்டலை பின்பற்றி அவரின் வழியில் நடப்போம்.
இன்றைய நற்செய்தி வார்த்தையிலே மக்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைந்து திரிவதைக் கண்டு பரிவு கொண்டு பலவற்றை நம் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார். இதேபோல் இன்றைய சூழலிலும் ஏக்கத்தோடும் பலவீனங்களோடும் நோய்களோடும் மூட நம்பிக்கைக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களையும் ஆண்டவர் தாமே ஆற்றி தேற்றி கற்பித்து வழிநடத்தவும், இவ்வழிபாட்டினை பார்த்து கொண்டிருக்கும் உங்களையும் உங்கள் தேவைகளையும் ஆண்டவர் தாமே சந்தித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து காத்து கொள்ளும்.
அன்பார்ந்தவர்களே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற நிகழ்வினூடாக இதுவரை நேரம் நாங்கள் இணைந்திருந்து செபத்தில் ஆழ்ந்திருந்து இறைவனோடு எமக்குள்ள ஐக்கியத்தை புதுப்பித்தவர்களாக நாங்கள் எங்களுடைய ஏனைய பணிகளுக்குள் செல்ல இருக்கின்றோம். எனவே இதுவரை நேரமும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து விதமான ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைத்தனங்களுக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிய மக்களாக தொடர்ந்தும் நாங்கள் கிறிஸ்துவினுடைய அந்த நற்செய்தியை எடுத்துச் செல்ல ஆயத்தமாகுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.